ஓகே, நீங்க எப்படி சார் எப்படி மீட் பண்ணீங்க? ஷாதி டாட் காம்ல மீட் பண்ணீங்க. என்ன பிடிச்சது மேடம் மேல? நாடார் மேட்ரிமோனி அந்த மாதிரி ஏதாவது, அந்த மாதிரி அதெல்லாம் இல்ல. ஓகே
நான் பெரியாரிஸ்ட் மேட்ரிமோனின்னு இருக்கான்னு பார்த்தேன், இல்ல.
சார், என்ன சார் சொந்த பிள்ளையா சார் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பட் எல்லாம் ஜோக்குக்கு. இதை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன், இதை ரிலீஸ் பண்ண மாட்டேன். சில் பண்ணுங்க, நமக்குள்ள இருக்கட்டும். வெளியே போய் சொன்னீங்கன்னு வைங்களேன், செத்துருவேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஓகே, வணக்கம் மக்களே. ரீசெண்டாக நான் வந்துட்டு போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்துட்டு நான் பெரியாரை தப்பாக பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ ஒரு இருந்தது. அந்த வீடியோவில் வந்துட்டு ஆக்சுவலி அது நான் பெர்ஃபார்ம் பண்ண வந்தோன்னே ஆன் the spot joke, அது நான் எழுதின ஜோக் கூட இல்லை. ஆன் the spot perform பண்ண உடனே அங்கே நிறைய பேர் சிரிச்சாங்க. அண்ட் என்னோட ஆடியன்ஸுக்கு அந்த வீடியோ எடுத்து நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே எண்ணத்தில் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய ரிப்பர்கஷன் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா அதில் நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் இருந்தது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. இது ஜோக்கு தானே, இதுல என்ன மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி நான் விட்டுட்டேன். ஆனால் எப்போ நிறைய தப்பான மீம் பேஜஸும் தப்பான பேஜஸ் ஆன் ட்விட்டரும் ஃபேஸ்புக்கும் வந்துட்டு அதை எடுத்து அப்லோட் பண்ணாங்களோ அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு I have committed a grave மிஸ்டேக்குன்னு. I shouldn't have done it. I am really sorry for posting that joke online and and doing that joke also. இனிமே ஃபியூச்சரில் இந்த மாதிரி jokes about sensitive topics or big social reformers, because I'm a very very big admirer of Periyar, I shouldn't have done it அப்படி I should have known known better. இது வெறும் ஜோக்குன்னு நம்ம பிரித்து பார்க்குற ஒரு சமுதாயத்தில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் அதை போஸ்ட் பண்ணிட்டேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு அதில் சொல்லியிருப்பேன். அதனால நான் பண்ணேன். அது நான் பண்ணியிருக்க கூடாது. ஸோ இனிமேல் ஃபியூச்சரில் இந்த குயர் ஃபோபியா ரீசெண்டாக பண்ண ஜோக்ஸ் ஆகட்டும், இதுவாகட்டும், இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக அரசியலை சுற்றி இருக்கும், ஆனால் இந்த மாதிரி இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் நான் அரசியலை சுற்றி நிறைய ஜோக்ஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் பிரச்சனை இருந்ததில்ல. இதுக்கு வந்திருக்குன்னா I have to accept the mistake and go forward. So I hope இனிமே ஃபியூச்சரில் பண்டாங்க் பேஜ்ல இருந்தோ இல்லை Fayaz Hussain as a comedian will not post jokes that are actually not without fact checking or which is just misinformation. Yeah, so that's my apology. I'm sorry, I shouldn't have done it. Uh, I'll see you soon with a new video. Bye. Alright, வணக்கம். நான் ரீசெண்டாக போட்டிருந்த பெரியார் பற்றியான ஜோக் வந்துட்டு அது முழுக்க முழுக்க போய் பெரியார் அவருடைய சொந்த மகளை கல்யாணம் பண்ணவில்லை அப்படிங்கிறது தான் ரைட் இன்ஃபர்மேஷன். இது மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் வந்துட்டு அது வந்துட்டு பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கான நான் மன்னிப்பு நான் ஆல்ரெடி கேட்டிருக்கிறேன், நான் இப்போவும் கேட்குறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ட் இது மாதிரியான மிஸ்இன்ஃபர்மேஷன் இனிமேல் என்னோட பக்கத்தில் வந்துட்டு எனி எனி சோஷியல் மீடியா அதில் வந்துட்டு என்னோட ஜோக்ஸ் வராது. மிஸ்இன்ஃபர்மேஷனை சுற்றி என்னோட ஜோக்ஸ் இருக்காது. பட் எஸ், அது முழுக்க முழுக்க மிஸ்இன்ஃபர்மேஷன். அதை நான் பண்ணிடக்கூடாது, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.